அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான அற்புதமான பதிவுகள்ல இந்த பதிவு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ஏன்னா பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்னு அது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு 30 நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு நாளுமே இனிமையானது. அதுவும் இந்த சனிக்கிழமை அதுவுமா இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான பெருமாளுடைய வழிபாட்டை பற்றி இன்னைக்கு உங்க எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னா புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை அப்படின்னு சொல்லலாங்க. ஆமா, வரக்கூடிய 17ஆம் தேதி புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் ஆரம்பம். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் பெருமாளுடைய வழிபாட்டை செய்யக்கூடிய எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கோலாகலமான ஒரு நாட்கள் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள்னு சொல்லலாங்க. பெருமாளை மனதார நினைத்தாலே போதும், அத்தனையும் இல்லங்களில் சேரும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சனிக்கிழமையில செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு, தலிகை முறை வழிபாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதா அமையும். நீங்க பெருமாள் பக்தர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்நேரம் பார்த்தீங்கன்னா வீடு வாசல் எல்லாமே வந்து நம்ம சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா புரட்டாசி மாசம் ஆரம்பிக்குது இல்லையா? ஓரளவுக்கு பெருமாளுடைய அருளாசி நமக்கு நிச்சயமா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கான ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசின்னு சொல்லலாம். புரட்டாசி அப்படின்னாலே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதாவது திருமலை திருப்பதியும் அங்க இருக்கக்கூடிய திருவேங்கடனும் சொல்லலாங்க, நம்ம நினைவுக்கு வரக்கூடியவங்க. புரட்டாசி மாசம் அப்படின்னாலே புனித மாதமாக இருக்கக்கூடியதுனாலையும் பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதமா இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெருமாளுடைய ஆலயங்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகள்ல கலந்துப்பாங்க. வழிபாடுகளும் ஆராதனைகளும் பார்த்தீங்கன்னா கோலாகலமா இருக்கும். முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தரக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு மாசம்னு சொல்லலாம். புரட்டாசி மாசத்துல சூரியன் வந்து கன்னி ராசியில பயிற்சியாகி தென் திசையை நோக்கி அவருடைய பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குமா. தென் திசை அப்படின்றது யமதர்மன் இருக்கக்கூடிய ஒரு திசைன்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாசத்துல புதனையும் இவரின் அதிபதியான மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யறதுனால சனி தோஷம், ராகு தோஷம், கேதுவால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கிருமா. புதனுடைய நட்பு கிரகம் தான் சனின்னு சொல்லுவாங்க. ஆக இவரை வழிபாடு செய்யறதுனால சனி தோஷமும் நீங்கும். புதன் வந்து பார்த்தீங்கன்னா சகல கலைகள்லையும் ரொம்ப வல்லவரா இருப்பாரா. புதன் வந்து புத்தி கூர்மை, கற்றல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயங்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடியதுனால தான் இவரை வந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு அறிவையும் கொடுப்பாருன்னு சொல்றாங்க. உங்களுக்கே தெரியும், இந்த புரட்டாசி மாசத்துல பூஜைக்கு பஞ்சமே இருக்காது. பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை வழிபாடு, விஜயதசமி வழிபாடு, எந்த நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தான் விஜயதசமின்னு சொல்லுவோம். குழந்தைங்களுக்கு புதுசா நம்ம கல்வி ஆரம்பிக்கிறதும் அன்னைக்கு தான் செய்வோம். அப்படிப்பட்ட விசேஷமான இந்த புரட்டாசி முதல் நாள் அதுவுமா வீட்டில் நம்ம என்னென்ன வழிபாடு முடிஞ்ச அளவுக்கு செய்யறது, எளிமையான 2-3 விஷயங்களை மட்டும் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே புதிய வீடு வாங்க முடியும், புதிதாக தொழில் தொடங்க முடியும், வியாபாரம் தொடங்க முடியும், கிரகப்பிரவேசம் பண்ண முடியும், நல்ல வேலை எல்லாமே கிடைக்கும், சுபகாரியங்கள் நடக்கும்னே சொல்லுவாங்கங்க.
என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், பெருமாளுடைய படமோ விக்கிரகமோ இருந்தால் எடுத்து வைத்து அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆராதனை செய்வதற்கு தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கிறது. முதல்ல அசைவத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு 30 நாள் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, எல்லாருக்குமே அதாவது எப்படின்னா பூஜை புனஸ்காரம் செய்கிறவங்க மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி எப்படி சொல்றது, அதாவது நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கிடையாது. அறிவியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இந்த வந்து காத்தடி நாட்கள்னு சொல்லுவாங்கங்க. இந்த மாதிரியான நாட்கள்ல நம்ம அசைவம் சாப்பிடும் பொழுது உடல் வெப்பம் வந்து அதிகரித்து உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஒரு நோய் தொற்று இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. அதனால தான் வந்து நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அசைவத்தை தவிர்த்துடுங்க. அதாவது எப்படின்னா, ஆஹா பெருமாளை வழிபாடு செய்றவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாது, நம்ம ஏன் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியதுதான் புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அசைவம் சாப்பிடுறது அப்படிங்கிறது. அதனால அசைவம் சாப்பிட்றத முழுசா தவிர்த்துடுங்க. அடுத்தது புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு உகந்த அவருக்கு அர்ச்சிக்கக்கூடிய மலர்கள்ல ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா துளசின்னு சொல்லுவோம். அதாவது துளசியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலையை பறித்து கொண்டு நம்ம பெருமாள் கிட்ட வச்சாலும் சரி, அவர் அப்படியே மனம் குளிர்ந்து நமக்கு ஆசிர்வாதத்தை வழங்குவார்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு துளசி கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. உங்களால முடியும்னா நவராத்திரி பூஜையில பார்த்தீங்கன்னா கலந்துக்கோங்க. ஏன்னா நவராத்திரியின் நாயகின்னு சொல்லக்கூடிய அத்தனை பெண் தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசியில அவ்வளவு ஆனந்தமா இருப்பாங்களாம். அவங்கள வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அத்தனையும் நமக்கு இல்லம் தேடி வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு முடியும்னா போயிட்டு வாங்க. ஆனா ரொம்ப கஷ்டம் இந்த புரட்டாசி மாசத்துல போய் வர்றது. முடிஞ்சா செஞ்சு பாருங்க. தலிகை போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க புரட்டாசியில வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா அதற்கான முழு பதிவு நான் உங்களுக்கு மிக விரைவிலேயே கொடுக்கிறேன். அனைத்தும் வல்ல அற்புதமான தெய்வமாகிய பெருமாளை வழிபாடு செய்ய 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 பார்த்தீங்கன்னா நமக்கு அத்தனையும் அப்படியே வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பூஜைக்குரிய நம்ம என்னென்ன மலர்களோ என்ன விளக்கு போடுறதா இருந்தால் விளக்குக்கு தேவையான அந்த பொருள்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சு மறந்துடாம பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு வந்து பகவானே மனதில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்குவாயாக அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யுங்க. கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா என்ற நாமத்திற்கு இணையே இல்லைன்னு சொல்லலாங்க. இந்த புரட்டாசி மாசத்தின் 30 நாளும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிந்தா நமஸ்காரம் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா பெருமாள் இல்லம் தேடி வந்து வாரி வழங்குவார்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய அதிகாலையில எழுந்துருங்க. அட்லீஸ்ட் புரட்டாசி மாசம் மட்டுமாவது. ஏன்னா அந்த மாலையில ஒரு பூஜை பண்றது அது ஒரு பக்கம் இருந்தாலுமே காலையில் 5 மணிக்கு எழுந்து 6 மணிக்கு தீபம் ஏற்றக்கூடிய அந்த ஒரு தருவாயில் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கும் நமக்கும் நேரடி தொடர்பு ஏற்படும்னு சொல்லுவாங்க.
காலையில எழுந்துட்டோம் அப்படின்னாலே பெருமாள் கிட்ட நம்ம வந்து அழகா உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அத்தனை தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா உலா வருவார்கள்னு சொல்லுவாங்க அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில. இப்படிப்பட்ட நேரத்தை தவற விடக்கூடாது இல்லையா? பிரபஞ்ச சக்தியுமே அதுதான் சொல்லுது, என்கிட்ட வா, என்கிட்ட பேசு. அதற்கான நேரம் காலை 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் தான். 6 மணி வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் குறைஞ்சிட்டே வருமா. 3:45லேருந்து 5:15க்குள்ள பேசிருங்க, தேவையானதை கேட்டுருங்க. அதுதான் நேரம். எவ்வளவு உழைப்பா இருந்தாலும் சரி, போடுறது பெருசு இல்லை, கேட்டு இறைவன் கிட்ட வாங்குறது முறையிடுறது தான் மிக பெருசுன்னு சொல்லுவாங்க. மறந்துடாதீங்க, பிரம்ம முகூர்த்த வேலையை தவிர்த்துறாதீங்க. அத்தனையும் கிடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பெருமாள் கிட்ட நேரடியா பிரம்ம முகூர்த்த வேலையில பேச ஆரம்பிச்சிருங்க. என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறந்துடாம கமெண்ட்ஸ்லையும் எழுதிருங்க, அப்படியே நடக்கும் நான் சொல்றேன். இந்த பதிவை மறந்துடாம ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ்ல எழுதிருங்க. பெருமாள் கிட்ட உங்களுடைய அற்புதமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அப்படியே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டி இந்த கமெண்ட்ஸ்ல, இந்த பதிவோட கமெண்ட்ஸ்ல எழுதிதான் பாருங்களேன். அது நிச்சயமா நடக்கும். நடக்கும்போது உங்களுக்கே தெரியும் அதன் அற்புதமான ஆற்றல் இல்லையா? சரி, ஒரே ஒரு சின்ன கேள்வி. அதாவது பெருமாள் அப்படின்னா அவங்களுடைய ஞாபகத்துக்கு வர்றது என்னதுங்க சொல்லுங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா கோவிந்தா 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 கோவிந்தான்ற நாமம் மட்டும்தாங்க. அந்த கோஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய முகம் வந்து அப்படியே தரிசனம் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ வரக்கூடிய 30 நாளும் பெருமாளுடைய வழிபாட்டிற்கு உகந்த மாதமான புரட்டாசியில கோவிந்தாவின் நாமத்தை தினசரி சொல்லுவோம், வாழ்க்கையில் ஏற்றத்தை பார்ப்போம். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறந்துடாம கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.